உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு தங்களது புதன் பகவான். ஏன்னா எந்த ராசிக்கும் கிடைக்காத ஒரு கிரக அமைப்பு என்னன்னா, அந்த புதன் பகவான் உங்களுக்கு சொந்த வீடாக அவருக்கு இருந்து அவர் ஆட்சி பிளஸ் உச்சம் அடைவது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகம். அதுலேயும் அந்த ஆட்சி பிளஸ் உச்சம் அடைஞ்ச அந்த புதன் பகவான் உங்களது தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவானும் உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி அந்த சுக்கிர பகவான், பாக்யாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் உங்களுடைய 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும் பிளஸ் உங்களுடைய ராசினுடைய அதிபதி கேந்திர ஸ்தானாதிபதி இணைந்து அஷ்டலட்சுமி யோகம். அந்த அஷ்டலட்சுமி யோகம் உங்களுக்கு சிம்ம ராசியில அமையுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா சனி வக்கர நிலை 6இல் எந்த ஒரு பாவகிரகமும் 3, 6, 11 நிற்பது மிகச்சிறந்த ராஜயோகம்னு சொல்லுவோம். அந்த சனி பகவானே வக்கர நிலை அடைஞ்சு அவரது பார்வை இந்த அஷ்டலட்சுமி யோகப்பட்ட யோகத்தில் நிற்கக்கூடிய இந்த புதன் பிளஸ் sukran மேல் விழக்கூடிய இந்த தருணம் உங்களது வாழ்க்கையில் விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கிடும். ரொம்ப நாளாக நான் கஷ்டப்படுறேன், என் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை, நான் எப்படி தான் அடுத்த கட்டத்துக்கு போக போறேன்னு தெரியல என்ற மன அழுத்தம், தீராத கடன் உருவாயிடுச்சு, இந்த கடனை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல, நல்லதை நினைச்சுதான் ஒவ்வொன்றும் இறங்கி இறங்கி செஞ்சேன், ஆனால் என்ன நடந்ததுன்னே தெரியல, ரொம்பவும் லைஃபை புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரியான மன அழுத்தத்துல தீராத வலியோடு இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் திருப்பங்கள் உண்டாகும். இந்த திருப்பம் உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய ஒரு காலம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கால அமைப்பு. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கால நேரத்தை வீணாக்காம சரியாக பயன்படுத்தினால் மிகச்சிறந்த அமைப்பு உண்டாக்குவீங்க. அப்பேற்பட்ட அமைப்புகள் என்னன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக கன்னிராசி அன்பர்கள்னா சொல்ல வேண்டியதே இல்லை. புதன் அறிவு கூர்மையான புதன் கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அவங்களுடைய எழுத்தாற்றலும் அவங்களுடைய பேச்சாற்றலும் அவங்களுடைய செயலும் மற்றவங்க பார்த்து வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். இதில் உங்களுக்கு தனஸ்தானமும் ப்ளஸ் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடமும் பார்த்தீங்கன்னா sukran. வாழ்க்கையில 10 ரூபா இருக்கோ இல்லையோ மற்றவங்க பார்வைக்கு கௌரவமா பர்ஃபெக்டா ரிச்சா அப்படியே உங்களை பார்க்கும் பொழுது பா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. சுருக்கமாக சொல்லணும்னா கலை ரசனம் உடையவங்க நீங்கள். ஏன்னா அந்த ரசனை உடையவங்கன்னா எதுலேயுமே கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்வீங்க, கிளாரிட்டியாக இருப்பீங்க. ஒருத்தரை செலக்ட் பண்ணுறதுலேருந்து தன்னை செலக்ட் பண்ணினதுக்கப்புறம் அவங்க மேலே இருக்கிற அன்பும் சரி, எல்லாமே ரொம்ப ரொம்பவும் முழுமையாக இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க. பிரச்சனை என்னன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறீங்களோ ஆப்போசிட்லேயும் அந்த அளவுக்கு இருக்கணும். இல்லைன்னா உங்கள் மனசு சமாதானமாகாது. அது உண்மைதான். ஏன்னா நான் உண்மையாக இருக்கும்போது நீயும் உண்மையாக தான் இருக்கணுன்ற எதிர்பார்ப்பு இருக்கிறதுல தப்பு இல்லை, அது நியாயமானதை தான். ஆனால் அது என்னவோ உங்களுக்கு அப்படி இருக்கிறதே இல்லை. நானும் எவ்வளவோ பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப சிரமங்களை சந்திச்சுட்டு இருக்கிறவங்க கன்னிராசி அன்பர்கள். லைஃப்பில் எந்த அளவுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கிறீங்க, அதுக்கு எல்லாம் எதிர்மறைவாக தான் சில விஷயங்கள் உங்களுக்கு அமைஞ்சு வருது. அதை சரி பண்ணி சரி பண்ணியே வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுறீங்க. ஆனாலும் விட்டு கொடுக்கறது இல்லைங்க. அழகாக அதையும் ஒரு அமைப்பாக கொண்டு வந்து லைஃப்பில் மற்றவங்களுக்கு நீங்கள் ரோல் மாடலாக நிற்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமை, ஆற்றல், மேன்மை எப்பவுமே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்பேற்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டலட்சுமி யோகம் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் வளர்ச்சி உண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் நான் சொன்ன அந்த சுக்கிர பகவானுடைய அதிபதியும் இருவரும் ஒன்றிணைவதால் கடந்த 5 வருஷத்துல நடந்த சரிவுகளால தொழிலே விட்டுட்டு வேலைக்கே போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் சிலர் மன அழுத்தத்திற்கு ஆளாயிட்டீங்க. குடும்பம், உங்களுடைய குடும்ப ரீதியில வாழ்வாதாரமே பாதிக்கப்படப்பட்ட நிலை. அப்போ இந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமா அப்படின்ற எதிர்பார்ப்பில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். முயற்சி, உங்களது பலமான ரீதியில் முயற்சி செய்தீங்கன்னா 100% உங்களுக்கு இது ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாற்றங்கள் எந்த அளவுக்கு இருக்கும்னா, கடன் பிரச்சனை, இந்த பிரச்சனைகளெல்லாம் சரி செய்ய முடியுமா? தனக்கு வேண்டியவங்களே இன்னைக்கு நட்பே தன்னை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாமே உண்டாயிருக்கும். இதிலிருந்து ஒரு மாற்றங்கள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு 100% அந்த வரவு செலவு, இந்த புதன் பகவான் உங்களுடைய லிங்க், உங்களுடைய நட்பு தொடர்பு, அந்த எங்கெங்கே எந்தெந்த லிங்க், தொழில் சார்ந்த லிங்க்கு எல்லாமே, நீங்கள் பேசுகிற அந்த தொலைத்தொடர்பு ஃபோன்ல இருந்து எல்லாமே எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி தான் இந்த புதன் பகவான். அந்த லிங்க் ஆகப்பட்ட புதன் பகவானை யோகமாக மாறும் பொழுது எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஒரு நல்ல நட்புகள் கிடைக்க போகுது. எல்லா விதத்துலையும் ஒரு நல்ல டேர்னிங் உண்டாக போகுது. அந்த டேர்னிங் உங்களுக்கு அருமையான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக சுக்கிர பகவான் தனம், செல்வம், பண விஷயத்துல ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு ஊக்கமான நிலையில் இந்த இடத்துல உண்டாக்க போகுது. சகல செல்வாக்கும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த செல்வாக்கு கிடைக்கும் பொழுது தொழில் அடுத்து அடுத்து கொண்டு போயிடுவீங்க. தொழில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நீங்க சரி செய்வீங்க. உங்க முயற்சியால இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய போறீங்க. இது நடக்குது. அப்போ வளர்ச்சி அடைய போறீங்க. வேலையில் அதே போலதான் செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டீங்க. மற்றவங்க செஞ்ச தப்புக்கு நீங்க பாதிக்கப்பட்டீங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கிற ப்ரொமோஷன்லேருந்து எல்லாமே பிரேக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாம் இத்தனை வருஷம் சர்வீஸில் இவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்து நமக்கு இந்த நிலையா அப்படின்ற அளவுக்கு ஒரு சூழலுக்கு ஆளானீங்களே, அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய டேலண்ட், உங்களுடைய திறமையால் ஒரு நல்ல திருப்பம் உருவாக போகுது. இதில் சனி பார்வம் மாபெரும் யோகம், மாபெரும் திருப்பத்தை உண்டாக போகுது, திடீர் திருப்பத்தை உண்டாக போகுது. அப்போது 100% அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வரைக்கும், அதுவும் காக்கி சட்டை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம். ஏன்னா இந்த யோகமே சூரிய பகவானது வீட்டில் தான் உண்டாகுது. இதில் குருவும் ப்ளஸ் செவ்வாயும் இணைந்து அவங்க பார்வையும் உங்களுடைய மூன்றாம் வீட்டில் விழுது. எங்கே எதில் இறங்கினாலும் வெற்றி அடைய போகிறீங்க. அதனால் மூவ் பண்ணுங்க. வேலையில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது, மாறுதல் கிடைக்க போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நட்புகளால் நல்ல மாற்றங்கள் உண்டாக போகுது. ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். மேற்கொண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு குறிப்பாக திருமண விஷயத்தில் ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. ஏன்னா நம்பி இதுதான் லைஃப், இதுதான் வாழ்க்கைன்ற அளவுக்கு விரும்பிய வாழ்க்கை நெருங்கி வந்து விலகி போயிடுச்சு. இன்றைக்கி அது மீண்டும் ஒன்றிணைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமான்ற எதிர்பார்ப்பில் இருந்தவங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் அதற்குண்டான அறிகுறிகளே கிடைக்கலையேன்ற ஒரு வருத்தம். அப்போ இந்த வருத்தத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் கன்னிராசி அன்பர்கள் நம்பி ஏமாந்தீங்க, நம்பினீங்க, இன்றைக்கி உங்களை விட்டுட்டு போயாச்சு. இன்றைக்கி வாழ்க்கை நம்ம அதுக்கு அப்புறம் திருமணமே வேண்டான்ற அளவுக்கு எல்லாமே சிலர் மன அழுத்தத்திற்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்கள் லைஃப் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறீங்க. மாபெரும் திருப்பத்தை உண்டாக்க போகிறீங்க. இந்த லைஃப் நமக்கு கிடைக்கலையே, இந்த வாழ்க்கையை மிஸ் பண்ணிட்டோமேன்ட்டு அவங்க வருத்தப்படணும். அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். மாபெரும் மேன்மைகளை உண்டாக்க போகிறீங்க. ஆக தன்னம்பிக்கையோடு இருங்க. 100% உங்களுக்கு ஒரு நல்ல டேர்னிங் கிடைக்க போகுது. கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கையில் திருமணம் அமையக்கூடிய ஒரு காலமும் இதுதான். திருமணத்திற்குண்டான முயற்சியில் 9இல் குரு கேட்டாலும் கிடைக்காது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பார்வையும் விழக்கூடிய இடம் பஞ்சமஸ்தானத்துலையும் விழுது, உங்கள் ராசியும் பார்க்கிறாரு. இது எல்லாம் அமையக்கூடிய நேரத்தில் வந்து அஷ்டலட்சுமி யோகமும் உருவாகுது. அப்போது இந்த நேரத்தில் கண்டிப்பாக மூவ் பண்ணுங்க. கடந்த காலகட்டங்களில் தடைப்பட்ட அந்த திருமண வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து அருமையான லைஃப் அமையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். திருமணமாகி ரொம்ப நாளாக எனக்கு புத்திரபாகியமே இல்லை, நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் 20 நாள் கரு நின்னாலும் மீண்டும் அது நிலையில்லாத நிலைமைக்கு ஆளாயிடுது, என்னன்னே தெரியலையே அப்படின்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் உங்களுக்கு புத்திரபாகியம் அமையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. முயற்சி எடுங்க, 100% சக்ஸஸ் அடைய போகிறீங்க. கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் உடைஞ்சி இன்னைக்கு மூன்றாவது நபர்கள் உங்கள் கூட பிறந்தவங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண பேசி இன்றைக்கி உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் உண்டாகி தேர்ட் பர்சனால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் உண்டாகி இன்றைக்கி கணவன் மனைவி பிரச்சனை அதிகரித்து டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க இருக்கிறீங்க. இன்னும் சிலர் வீட்டுக்குள்ளே ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு எல்லாமே நிலைமை போயிட்டுருக்கு. இதில் ஒரு மாற்றமும் மாறுதலும் கிடைக்குமான்ற ஒரு மன வருத்தம் அப்பேற்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக 100% 100% ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கை பார்த்து பார்த்து செய்த விஷயங்கள் இன்னைக்கு அவங்க லைஃபையே பிரேக் பண்ணக்கூடிய நிலைமை, இதில் ஒரு சேஞ்சஸ் கிடைக்குமான்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். உங்கள் ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலம் இது. ஏன்னா உங்களுக்கு பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி யோகமான நிலைக்கு போகும் பொழுது, அதுவும் லக்னாதிபதியோட உங்களுடைய ராசியினுடைய அதிபதியோட இணையும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். சொத்துக்கள், டாக்குமெண்ட்ஸ், அதாவது பூமி சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், சொத்துக்களில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய காலம். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா எழுத்துப்பூர்வமான டைரக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம், மாறுதல்கள் கிடைக்கும். இத்தனை நாளாக கிடைக்காத வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் ஒரு மாபெரும் திடீர் திருப்பங்கள் அமையக்கூடிய காலம். கால நேரங்களை வீணாக்காமல் முயற்சிகளை பலப்படுத்துங்க. இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் மட்டும் இல்லாமல் சர்வாச வர்க்கத்தில் அதனுடைய பரல்கள் எத்தனைகள் இருக்குன்றது பொறுத்து தான் இந்த பலன்கள் முழுமையாக கிடைக்குமா இல்லை குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து அமையும். ஆக உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க, அது உங்களுக்கு ஆக சிறந்ததாக இருக்கும். ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கணும்னா அந்த ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் முடிவுகளை எடுங்க. உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.